செய்திகள் தொடர்கின்றன. காயிதே மில்லத்தின் 130வது பிறந்த நாளையொட்டி சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள நினைவிடத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் மரியாதை செலுத்தினார். அது தொடர்பான கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பாஸ்கரன். பாஸ்கரன், வணக்கம். தொடர்ந்து இந்த நிகழ்வு தொடர்பான தகவல்களை பகிர்ந்துக்கோங்க.
சென்னை திருவல்லிக்கேணி வாலாஜா பெரிய பள்ளிவாசல் வளாகத்தில் காயிதே மில்லத் அவர்களின் 130வது பிறந்தநாளை முன்னிட்டு காயிதே மில்லத் அவர்களின் நினைவிடத்தில் மலர் போர்வை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியினுடைய காதர் மொய்தீன் மற்றும் அமைச்சர்கள் நாசர் உள்ளிட்ட திமுகவினர் மற்றும் அரசு அதிகாரிகள் உடனிருக்க காயிதே மில்லத் அவர்களின் 130வது பிறந்தநாளை முன்னிட்டு அவருடைய நினைவிடத்துல மலர் போர்வை தூவி மலர் தூவி மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கிறார் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.